பெண்களே, தொழில் தொடங்க ஆசையா? அப்போ முதலில் இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்களுக்கும் தனிநபர் தொழில் கடன்களை மத்திய மாநில அரசுகள் வழங்கி வருகின்றன. பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். குடும்பத்தின் பொருளாதார நிலையையும் மேம்படுத்தலாம். ஆம், எந்த சூழ்நிலையிலும் அசராது பயணிக்கும் பெண்களில் பலர் வீடுகளில் குடும்பத்தை மட்டும் கவனிக்கும் பொறுப்பிற்கு தள்ளப்பட்டுவிட்டனர். திறமைகள் பல இருந்தாலும் எதையும் செய்ய முடியாமல் தவிக்கும் பெண்களை சமூக வெளிச்சத்திற்கு கொண்டு வர பல திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் பெண்களில் பலர் நம்பிக்கையுடன் தொழில் முனைவோராக பயணிக்க களம் இறங்குகின்றனர். இவர்களை எப்படியாவது வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்திய அரசாங்கமும் பல கடன் திட்டங்களை அவர்களுக்காகவே வழங்கி வருகிறது. இதோ பெண் தொழில் முனைவோருக்கு உதவும் கடன் திட்டங்கள் குறித்து இங்கே விரிவாக அறிந்து கொள்வோம். கிராமப்புறங்கள் மற்றும் இந்தியாவில் உள்ள பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பெண்களின் ஏழ்மை நிலையை போக்கும் விதமாக செயல்படக்கூடிய திட்டங்களில் ஒன்றுதான் உத்யோகினி திட்டம். சொல்லும் அளவிற்கு கல்வியறிவு இல்லை என்றாலும் மளிகை கடை, பேக்கரி, ஊறுகாய் தயாரித்தல், வத்தல் தயாரித்தல் போன்ற பணிகளை பெண்கள் செய்து வருகின்றனர். இவர்களின் சிறு வணிகங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அரசு உத்யோகினி கடன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது. இத்திட்டம் 88 சிறு குறு தொழில் வணிக நிறுவனங்களுக்கு வட்டி இல்லாத கடன்களை வழங்குகிறது. ரூபாய் 50,000 முதல் 3 லட்சம் வரை கடன்கள் தொழில் தொடங்கும் பெண்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மானியமாக ரூபாய் 1,50,000 வரை கொடுக்கப்படுகிறது. பெண்கள் வங்கிக்கு நேரடியாக சென்று அதிகாரிகளிடம் நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீர்கள், எப்படி அதை வழிநடத்தப் போகிறீர்கள் என்பது குறித்த முழு விவரங்களை தெளிவாக சொல்ல வேண்டும். அதை ஆவணமாகவும் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு அதிகாரிகள் ஒப்புதல் அளித்த பின்னரே உங்களுக்கு கடன் தொகை வங்கிகளின் மூலம் வழங்கப்படும். சமையலையும் பெண்களையும் பிரிக்கவே முடியாது. நொடியில் செய்தாலும் ருசியாக செய்யக்கூடிய திறன் பெண்களிடம் உள்ளது. இது போன்ற பெண்களுக்கு கட்டாயம் கேட்டரிங் business தொடங்கலாம் என்ற ஆசை நிச்சயம் இருக்கும். இவர்களுக்காகவே அன்னபூர்ணா திட்டம் செயல்பட்டு வருகிறது. சிறிய அளவில் டிஃபன் சென்டர்களை தொடங்க நினைக்கும் பெண்கள் SBI அல்லது பிற வங்கிகளின் மூலம் கடன்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 50,000 வரை கடன்கள் பெற முடியும்.
இத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 50,000 வரை கடன்கள் பெற முடியும். 36 மாதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பணத்தை திருப்பி செலுத்துவதற்கான வசதிகள் வழங்கப்படுகிறது. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப வட்டி தொகை மாறுபடும். இந்திய சிறு தொழில் மேம்பாட்டு வங்கியின் கீழ் தொழில் முனைவோராக ஆசைப்படும் பெண்களுக்கு நிதியுதவி வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் சிறிய அளவிலான தொழில் தொடங்கவும், ஏற்கனவே உள்ள தொழிலை விரிவுபடுத்தவும், நடைமுறைப்படுத்துவதற்கும் இத்திட்டத்தின் மூலம் கடன் பெற்றுக்கொள்ள முடியும். ரூபாய் 10 லட்சம் வரை கூடிய இத்திட்டத்தில் கடன் பெற்றுக்கொண்டாலும் 10 ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும் என்ற நடைமுறை உள்ளது. இதற்கான வட்டி விகிதம் வங்கிக்கு வங்கி மாறுபடுகிறது. தையல், அழகு நிலையங்கள், மாணவர்களுக்கு டியூஷன் எடுப்பது போன்ற சிறு தொழில்களை தொடங்க நினைக்கும் பெண்களுக்காக மத்திய அரசால் கடன் வழங்கக்கூடிய திட்டம்தான் முத்ரா யோஜனா திட்டம். வங்கிகளில் நேரடியாக சென்று பெண்கள் கடன் தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். நெசவு, உணவு பதப்படுத்துதல், தையல் போன்ற தொழில்களை மேற்கொள்ளும் பெண்களுக்கு மத்திய அரசால் சென்ட் கல்யாணி திட்டத்தின் கீழ் கடன்கள் வழங்கப்படுகிறது. உங்களது தொழில் குறித்த முழு ஆவணங்களை சமர்ப்பித்த பின்னர் வங்கியின் ஒப்புதலோடு நீங்கள் ரூபாய் 1 கோடி வரை கடன்களை பெற முடியும். இதோடு மட்டுமின்றி பெண்களுக்கு ஏற்கனவே உள்ள தொழில் நிறுவனங்களை மேம்படுத்த முத்ரா கிஷோர் லோன் வழங்கப்படுகிறது. தற்போது சுய உதவிக் குழுக்களில் உள்ள பெண்களுக்கும் தனிநபர் தொழில் கடன்களை மத்திய மாநில அரசுகள் வழங்கி வருகின்றன. இனிமேலாவது பெண்களே உங்களுக்காக உள்ள கடன் திட்டங்களையும் அரசின் சலுகைகளையும் தெரிந்து கொண்டு சமூகத்தில் பொருளாதார மேம்பாட்டுடன் வாழ்வதற்கு முயற்சி செய்யவும்.